தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற thiruthellenam அப்படிங்கிறதுல இரண்டாவது பகுதி, அதாவது பத்து பாடல்களை ஏற்கனவே பார்த்துட்டோம். பதினொன்றிலிருந்து இருபது வரைக்குமான பாடல்களை இந்த பகுதியில் பார்க்க போகலாம். நம்ம நேரடியாக பாடலுக்கே போயிடலாம். கயல் மாண்ட கண்ணி தன் பங்கன் எனை கலந்து ஆண்டலுமே, அயல் மாண்டு அருவினை சுற்றம் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணி அப்படின்னா கயல் மீன் போன்ற மாட்சிமைப்பட்ட கண்களை உடைய உமாதேவி. இங்கே உமாதேவி சிவபெருமானுடைய மனைவி துணைவியாகிய உமாதேவியை குறிக்கிறது. இங்கே கயல் மாண்ட கண்ணி அப்படின்னா இங்கே மீனாட்சி தேவி, உமாதேவி தான் மீனாட்சி தேவியாக வந்தவள் அப்படின்றது தெரியும் நம்ம. அவ மீனாட்சிக்கு மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படிங்கிற பொருள் மட்டும் இல்லை, மீன் போல மீன் தன்னுடைய குஞ்சுகளை எப்படி தன்னுடைய பார்வையால் பாதுகாக்குமோ அப்படி அவள் தன்னுடைய அருள் பார்வையால் தன் அந்த ஊரிலே உரைகின்ற அத்தனை பேரையும் காக்கின்றாள் அப்படிங்கிறதுனால தான் அவளுக்கு அந்த பெயர். அப்படி கயல் மாண்ட கண்ணி அப்படின்னு சொன்னோம். மீன் போன்ற கண்களை உடைய உமாதேவி தன் பங்கன், அவளை தன்னுடைய இடப்பாகத்திலே கொண்ட சிவபெருமான் என்னை கலந்து ஆண்டதுமே, என்னை கலந்து என்னை ஆண்டு கொண்ட உடனே அயல் மாண்டு, அதாவது என்னுடைய சுற்றத்திலே இருக்கிற, அதாவது அயலவர்கள் எல்லோரும் எனக்கு பார்வையிலே படாமல் மறைந்து விட்டார்கள். அயல் மாண்டு அப்படின்னு, அதாவது அதுக்கடுத்து சு அருவினை சுற்றமும் மாண்டு அப்படின்னு சொல்லி, அதாவது அவனுடைய சுற்றமும், அதா அந்த வினை காரணமாக முதல்ல அவருடைய அயல்ல தென்படுகின்ற எல்லாமே அழிந்து போகிறது, மறைந்து போய்விடுகிறது. அருவினை சுற்றமும் மாண்டு, அவருடைய சுற்றம் உறவினர்கள் உற்றவர்கள் எல்லோரும் மாண்டாச்சு. மாண்டாச்சுன்னா இறந்து விட்டார்கள் என்ற அர்த்தம் இல்லை, இவரை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லை. மாண்டு அவனியின் மேல், இந்த பூமியின் மேல் மயல் மாண்டு, எனக்கு இந்த பூமியின் மேல் உள்ள மயக்கமும் அழிந்து விட்டது. மற்றுள்ள வாசகம் மாண்டு, வார்த்தையே வரவில்லை, மற்றுள்ள வா பேச்சே ஒளிந்து விட்டது. மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி, செயலும் இல்லாமல் செயலற்று போய்விட்டது. வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ, அப்படிப்பட்ட நிலையை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படிங்கிறாரு. அதாவது சொல்லும் செயலும் இல்லாமல் சிவன் போலவே சிவமே என்று இருத்தல் அப்படின்னு சொல்றோம்ல, செயலன்றி இருப்பது. வாசகமும் இல்லை, செயலும் இல்லை. காரணம் என்னன்னா இறைவன் ஆண்டு கொண்டவுடன் எதுவுமே தெரியவில்லை. ஏற்கனவே முந்தின பாடல்ல சொன்னாரு, எனக்கு காண்பதற்கு அவனை தவிர எதுவும் புலப்படவில்லைன்ட்டு. அதே போல அயல் சுற்றம் முற்றம் எல்லாம் மறைந்து போய் வார்த்தைகளும் அழிந்து போய் செயலும் இல்லாமல் இருந்த அந்த நிலையை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். பனிரெண்டாவது பாடல். முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட, அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு, பக்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி, தித்திக்கு மாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ. இங்கே முத்திக்கு உழன்று அப்படின்னா முக்தி கிடைக்கும் அப்படின்னு துன்பப்பட்டு முனிவர் குழாம் நனிவாட, முனிவர்கள் எல்லாம் தவம் செய்கிறார்கள். தவம் செய்து எப்படியாவது முக்தியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அருள் செய்யணும். ஆனால் அப்படி இருக்கிற நிலையில அவங்களையெல்லாம் விட்டுட்டு அத்திக்கு அருளி அப்படின்னு சொல்றாரு. அத்திக்கு அப்படின்றது ஒரு விதத்துல மரத்தை குறிக்கிறது. ஆனா இங்கே அத்தி அப்படிங்கிறது ஒரு யானை. இந்திரனுடைய ஐராவதம் வந்து அத்தி அப்படிங்கிற பேரு. ஒரு முறை துர்வாச முனிவருடைய சாபத்தினால அந்த யானையானது காட்டானையாக போகும்படி அவர் சபிக்கிறாரு. ஏற்கனவே இதை பற்றி நான் பேசியிருக்கிறோம். ஏன்னா சக்திக்கு சக்தியை வழிபட்டு அவர் பெற்ற ஒரு அருமையான தாமரை மலர், அந்த மலரை அவர் இந்திரனுக்கு அளிக்க அவன் அந்த யானையின் மத்தகத்தின் மேல் வைக்க அது அதை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்து விடுகிறது. அது போன என்னதான் இருந்தாலும் அது ஒரு விலங்கு, அதனுடைய அருமை தெரியலை. அதனால் அவர் இந்திரனுடைய ஐராவதத்தையும் சபித்து விடுகிறாரு, இந்திரனையும் சபித்து விடுகிறாரு. அந்த ஐராவதம் இறைவனை வழிபட்டு, சிவபெருமானை வழிபட்டு சாப விம முக்தி அடைகிறது. அதை அத்திக்கு அருளி அப்படின்னு தான் சொல்கிறாரு. இப்போ யானையை வழிபட்ட இடம் அப்படின்னு பார்த்தோன்னா யானைக்கு திருவானைக்கா அப்படிங்கிறதும் திருவெண்காடு அப்படிங்கிறதும் திருக்காளத்தி, இப்படி மூன்று இடங்களுமே யானைக்கு அருளியது சொல்லப்படுகிறது. அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு, அப்படிப்பட்ட கருணையுள்ள சிவபெருமான் என்னையும் ஆண்டு கொண்டான். பக்தி கடலுக்குள், பத் பக்தி தான் பத்தின்னு வந்திருக்கு. பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி, என்னை பக்தி கடலிலே அழுத்தினான். அழுத்திய அந்த மேலான ஜோதி வடிவமான சிவபெருமான் தித்திக்கும் ஆப்பாடி, அவனை நினைத்தாலே உள்ளமெல்லாம் இனிக்கும். அதனால் அவன் தித்திக்கின்ற அந்த நிலையை பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ அப்படின்னு சொல்றாரு. நாம் தெள்ளேனம் கொட்டுவோம் அப்படிங்கிறாரு. இது பரஞ்சோதி, மேலான ஜோதி வடிவமான இறைவன். ஆனால் பரஞ்சோதி அப்படிங்கிறதுனால அது இனிமையாக இருக்கின்றது, குழுமையாக இருக்கின்றது. அதனால தித்திக்கும் ஆப்பாடி அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டுக்கு போகலாம். பதிமூணாவது பாட்டு. பார்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம் பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ.
பார் பாடும் அப்படின்னா பூலோகத்தர் பக்கத்தில் சேராம, பாடும் அப்படின்னா அவர்கள் பக்கம் சாய்வது, அவர்கள் பக்கம் அப்படின்னு பொருள். அப்போ பார் பாடும் ஆனால் பூலோகத்தார் பக்கத்துலையும் சாயலை. பாதாளர் பாடும், பாதாள உலகத்தில் இருக்கிறாங்க அங்கேயும் சாயலை. விண்ணோர் தம் பாடும், தேவர்கள், விண்ணோர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற தேவர்கள் பக்கமும் சாராமல், இவங்க யார் பக்கமும் சாராமல், ஆர்பாடும் சாரா வகை அருளி, அவங்க பக்கமெல்லாம் நான் போகாத வகையை எனக்கு அருளி ஆண்டு கொண்ட, எனக்கு அருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நேராக வந்து அருள் புரிந்தவன் இறைவன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவருக்கு திருப்பெருந்துறையில் முதன் முதல்ல நேராகவே வந்து காட்சி கொடுத்ததாக சொல்றதுனால நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன், அவனை நினைப்பதற்கு கூட அருமையானவன், அரியவன் அப்படிங்கிற தனிப்பெரியோன் அப்படின்னு சொல்றாரு அவரை. அவரை சீர்பாடல் பாடி, அவனுடைய சிறப்பான பாடல்களை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ அப்படிங்கிறாரு. நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படிங்கிறாரு. இங்கே மக்கள் நரகதி தேவகதி இந்த கதியிலெல்லாம் அழுந்தாமல் போவதற்காக யார் பாடும் சாராமல் இருக்கிற வகையை இறைவன் அருளினான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பதினாலாவது பாடலை பார்க்கலாம். மாலே பிரம்மனே மற்றொழிந்த தேவர்களே, நூலே நுழைவறிய நுண்ணியனாய் வந்து அடியேன் பாலே புகுந்து பரிந்து உருக்கும் பாவகத்தால் சேலேர் கண் நீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. மாலே அப்படின்னா திருமால், பிரம்மனே அயன் என்று சொல்லப்படுகிற பிரம்மதேவன், மற்றொழிந்த தேவர்களே மற்றும் தேவர்கள் எல்லோரும். நூலே, நூல் என்று சொல்லப்படுவது இங்கே வேதம். அந்த நூலே நுழைவறிய, இவர் யாராலையும் அறிய முடியாத, அவர்களுக்குள் புகு புகுந்து அறிய முடியாத, நுழைவு அறிய அப்படின்னா இவனுக்குள் புகுந்து அறிய முடியாத நுண்ணியனாய் நுண்மையான பொருளாக இருக்கின்றான். அவர்கள் யாரும் அறிய முடியவில்லை, நூலும் அறிய முடியவில்லை, வேதத்தாலும் அறிய முடியாத நுட்பமான பொருளாக இருக்கின்ற இறைவன் வந்து அடியேன், வந்து என்னை அடியேன் அப்படின்றது தன்னை சொல்கிறாரு. அடியேன் பாலே புகுந்து, என்னுடைய உள்ளத்திலே புகுந்து, பரிந்து உருக்கும் பாவகத்தால், பரிவு கொண்டு மனதை உருக்கக்கூடிய கருணையினால், பாவகம் என்பது இங்கே கருணையை குறிப்பிடுகிறது. பரிந்து உருக்கும் பாவகத்தால் சேலேர் கண் நீர் மல்க, சேல் போன்ற, ஏன்னா பெண்களோடு ஆடுவதாக அல்லவா இது வந்திருக்குது, அதனால சேல் போன்ற கயல் போன்ற கண்களில் நீர் பனிக்க நீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ, நாம் தெள்ளேணம் கொட்டி ஆடலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் பதினைந்தாவது பாடலை பார்க்கலாம். உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருவி திகழ் தென்னன் வார்க்கழலே நினைந்து அடியோம் திருவை பாடின பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு அப்படின்னு, அதாவது உள்ளம் உருகி மனமெல்லாம் பக்தி வெள்ளமாக பெருகி உளம் குளிர உள்ளமெல்லாம் குளிரும்படியாக முகந்து கொண்டு முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை. தடங்கடலைனா பெரிய கடல். இறைவன் வந்து பரங்கருணை தடங்கடல் அப்படின்னு இறைவனை வர்ணிக்கிறாரு. மேலான கருணை பெருங்கடல் அப்படின்னு சொல்றாரு. அந்த கடலின் நீர் எப்படின்னா ப அருள், அருள் தான் அங்கே நீர். அதை பருகற்கு இனிய, அதை அள்ளி பருகுவதற்கு இனிமையான நீர். அதை உளம் குளிர முகந்து கொண்டு, உள்ளமெல்லாம் குளிரும்படியாக முகந்து அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஒரு ஆறானது உருகி வெள்ளமாக பெருகி கடலிலே கலக்கின்றது. இந்த கடலிலே கலக்கின்ற நிலைதான் இறைவன். இங்கே ஜீவன்கள் எல்லாமே ஆறு போல சென்று அவனை அடைகின்றதை அவர் குறிப்பிடுகிறாரு. பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடல் அப்படின்னு இறைவனை ஒரு கடல் போல அருள் கடலாக வர்ணிக்கிறாரு. அப்படிப்பட்ட கடலை மருவி அப்படின்னா அதை அடைந்து திகழ் தென்னன் வார்க்கழலே, விளங்குகின்ற தென்னன், தென்னாரையுடைய சிவனுடைய வார்க்கழல் நீண்ட திருவடிகளிலே நினைந்த அடியோம், அதை நினைந்து நாங்கள் திருவை பரவி அவனுடைய அருள் செல்வத்தை, திருவை என்பது செல்வத்தை, இங்கே அருட்செல்வம், அதை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ, நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படிங்கிறது பொருள். அடுத்து பதினாறாவது பாடல். புத்தன் புரந்தர ஆதியர் அயன் மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயப்பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருள் கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ. இங்கே புத்தன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே புத்தன் என்று நம்ம சொல்றது கௌதம புத்தர், சித்தார்த்தனை சொல்லுவோம் நம்ம. இங்கே ஒரு பொருள் என்னன்னா, அவரும் புத்தன், எல்லா ஆசைகளையும் துறந்த அவனும் கூட வணங்கக்கூடிய, போற்றி செய்யும், வணங்கும் தன்மை உடைய சிவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் புத்தன் என்பதற்கு இன்னொரு பொருள் புதியவன். இறைவன் எப்பொழுதும் புதியவன், அதாவது தொன்மையானவன், பழங்காலத்திலிருந்து எல்லோருக்கும் முன்னவனாக இருந்த போதிலும் அவன் புதியவனாகவும் இருக்கின்றான். அதனால புத்தன் அப்படின்றாரு. புரந்தர ஆதியர், புரந்தரன் இந்திரன், இந்திரன் முதலான அயன்மால், அங்கே பிரம்மன் திருமால் போற்றி செய்யும் இவர்கள் எல்லோரும் போற்றி வணங்கக்கூடியவன், அதாவது புதுமையானவன், இவர்கள் எல்லோரும் போற்றி வணங்கக்கூடியவன் பித்தன். ஆனால் பித்தன் அனைவரும் வணங்கக்கூடிய பித்தன். ஏன்னா அருள் பித்தன், அவன் பக்தர்களின் மீது பித்து கொண்டவன், அதனால் பித்தன். பெருந்துறை மேய பிரான், திருப்பெருந்துறையில் விரும்பி உறைந்திருக்கின்ற எம்முடைய தலைவன். பிறப்பறுத்த அத்தன், எம்முடைய பிறப்பை அழிக்கக்கூடிய அத்தன் அப்படின்னா தந்தை. அணிதில்லை அம்பலவன், அழகான தில்லை நகர சிதம்பரத்தில் நடனமாடுகின்றவன் அம்பலவன். அருள் கழல்கள், அவனுடைய அருள் மிகுந்த திருவடிகள். சித்தம் புகுந்தவா, அது என்னுடைய மனத்திலே புகுந்த நிலையை பாடி தெள்ளேணம் கொட்டாமோ அப்படின்றாரு. அடுத்து பதினேழாவது பாடலை நாம பார்க்கலாம். உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமா சாத்திரமாம் கவலை கடல் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழல் இணைகள் காத்த தந்தருளும் செயலை பரப்பி பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம். உவலை அப்படின்னு சொல்லும்போது பொய்யான சமயங்கள். இங்கே ஏன் பொய்யான சமயங்கள்னா சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி மாற்றி மாற்றி நம்மை குழப்பி அடிக்கின்ற வழிபாட்டு முறைகளை சொல்கிறாரு. அதனால் அதை உவலை சமயங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வாத சாத்திரமாம், பொருந்தாத சாத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சவலை கடல் உளன, அதெல்லாம் நினைத்து சவலை கடல் அப்படின்னா குழப்பமாகிய கடலிலே, கடல் உளனாய் கிடந்து தடுமாறும், குழப்ப கடலிலே விழுந்து தடுமாறுகின்ற கவலை கெடுத்து, அப்படிப்பட்ட துயரமான நிலையை கெடுத்து கழல் இணைகள் தந்தருளும், தன்னுடைய திருவடி நிழலை இணைகள் தந்து அருளும், நமக்கு அருள் கொள்ள தந்து அருளுகின்ற செயலை பரவி, அவனுடைய செயலை பரவி அதாவது பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ, நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படின்னு பொருள். அடுத்து பதினெட்டாவது பாடல். வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. இதோடைய பொருள் என்னன்னா, வான் கெட்டு வானம் அழிந்து போயிட்டான். அதாவது பிரபஞ்சம் எல்லாமே ஒரு சமயத்தில் இறைவன் இடம் ஒடுங்கிவிடும், அழியிற காலத்தில். அப்படி வான் கெட்டு அப்பொழுது வானமும் ஒடுங்கிவிடும். மாருதம் மாய்ந்து காற்றும் ஒடுங்கி, அழல், அழல் என்பது தீ, நீர், நீர், மண், பூமி, இவை எல்லாமே ஒடுங்கி போய் கெடினும் அப்படின்றாரு. ஒடுங்கி விட்டாலும் தான் கெட்டல் இன்றி அவன் மட்டும் கெடமாட்டான், அவனுக்கு மட்டும் அழிவு இல்லை. இவை அத்தனையும் அழிந்தாலும் அவன் மட்டும் அழிவின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு, எப்படி அழிந்தாலும் எல்லாம் அழிந்தாலும் அவனுக்கு மட்டும் சலிப்பு என்பதே இல்லை அப்படிங்கிறாரு. சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன் கெட்டு அப்படின்னா இந்த உடலானது அழிந்து, உயிர் கெட்டு என்னுடைய உயிரும் அழிந்து, உணர்வு கெட்டு என்னுடைய உணர்வுகளும் அழிந்து, என் உள்ளமும் போய், என்னுடைய மனமும் கூட போய், நான் கெட்டவா பாடி, நான் அழிந்து போன அந்த தன்மையை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. இங்கே நான் என்பது அழிந்து, அதாவது ஜீவபோதம் சிவபோதத்தோடு ஒடுங்கிவிட்டது. எல்லாம் ஒடுங்கி போனாலும் சிவன் மட்டும் அழியாமல் இருக்கின்றான் அப்படின்றதோ அவனுக்கு சலிப்பு என்பதே இல்லை. அவன் அனைவருக்கும் அருள் புரியக்கூடிய தன்மை காரணமாக இங்கே ஊன் உயிர் உணர்வு எல்லாம் அழிந்து அவனிடம் போய் ஒடுங்கி விடுகிறதாம். அப்படி ஒடுங்கி நான் அப்படிங்கிறது அழிந்து போய்விட்டது. நான் கெட்டவா பாடி அப்படின்னு சொல்றாரு. நான் என்பது அழிந்து சிவனோடு கலந்த தன்மையை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ அப்படின்றாரு. அடுத்து பத்தொன்பதாவது பாடலை பார்க்கலாம். விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார் வித்து, மண்ணோர் மருந்து அயன்மால் உடைய வைப்பு அடியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழு முதல், அதாவது வானத்திலே உள்ள தேவர்களுக்கு அவன்தான் முழு முதல். ஏன்னா அவனைத்தான் அவர்கள் எல்லோரும் முதல்வனாக ஏற்றுக்கொண்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு முழு முதல். ஆனால் அவர்கள் எல்லோரும் தங்களுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக வழிபடுகிறார்கள். அதனால் இறைவன் அவர்களை காட்டிலும் பூமியிலே பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக கருணையோடு வந்து ஆட்கொள்கிறான் என்பதை பல இடத்திலே அவர் குறிப்பிடுகிறார். இப்படி விண்ணோருக்கு முழு முதல்வனானவன். பாதாளத்தார் வித்து, பாதாள உலகத்தில் இருக்கின்றவர்களுக்கு விதை போன்றவன், அவர்கள் கடை தேரக்கூடிய விதை. மண்ணோர் மருந்து, மண்ணில் உள்ளவர்களுக்கு அவன் மருந்து, அதாவது அமுதம் போன்றவன். அயன்மால் உடைய வைப்பு, திருமால், அயன் அப்படின்னா பிரம்மன், இவர்களுடைய வைப்பு அப்படின்னா அவர்களுடைய செல்வம், அவர்கள் சேர்த்து வைத்த செல்வம் அவன். அடியோம் நாங்கள் கண்ணார வந்து, அடியோம் என்பது நம்ம எல்லாம் குறிக்கிறது. கண்ணார வந்து அப்படின்னா கண்களுக்கு கண்ணார வந்து நின்றான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவன் கண்ணார வந்து காட்சி கொடுத்து நின்றான். கருணை, அப்படிப்பட்ட கருணை உடைய அவனுடைய கருணை கழல் பாடி, அவனுடைய திருவடிகளை பாடி தென்னா தென்னா என்று, தென்னாட்டை சார்ந்தவனே என்று பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படின்றாரு. அடுத்து இருபதாவது பாடல். குலம் பாடி கொக்கு இறகும் பாடி கோல்வளையாள் நலம் பாடி நஞ்சுண்ட வா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. குலம் பாடி அவனுடைய குலத்தை பாடி, கொக்கு இறகும் பாடி, கொக்கு இறகு அப்படிங்கிறது இங்கே கொக்கு வடிவில் வந்த ஒரு அசுரனை அழித்த கதையையும் சொல்கிற அதே நேரத்தில் இந்த கொக்கு இறகு அப்படிங்கிறது மந்தார மலரை குறிப்பதாகவும் சொல்கிறாங்க. அப் அவன் இறைவனுடைய தலையிலே மந்தார மலர் சூடியிருக்கிறான். அதனால் அந்த மந்தார மலரை பாடி கோல் வளையாள் அப்படின்னா கோல் போன்ற வளையல்களை அணிந்த உமாதேவியாளுடைய நலம் பாடி, நலத்தை பாடி, நஞ்சுண்ட வா பாடி அப்படின்னா அவன் நஞ்சை அருந்தி உண்டு பிறரை காத்த அந்த தன்மையை, அவனுடைய கருணையை பாடி, நாள்தோறும் தினந்தோறும் அதை பாடி, அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற தினமும். அலம்பார் புனல் அப்படின்னா அலை அடிக்கின்ற, புனல் அப்படின்னா நீரை உடைய தில்லை. இங்கே சிதம்பரத்தை குறிக்கிறது. சிதம்பரத்திலே என்ன நதி ஓடுகின்றதுன்னா கொள்ளிடமாக இருக்கும், கொள்ளிடத்தில் கிடை கிளையாறாக இருக்கலாம். அந்த தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி, சிலம்பு என்பது அவனுடைய கால்களிலே அணிந்திருக்கின்ற அந்த சிலம்பு, அந்த சிலம்பின் ஆடலை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வாறாக இப்போ இன்றைக்கு ஒரு பத்து பாடல்களை பார்த்தோம். சிவனுடைய புகழை பாடி நாம் கும்மி கொட்டி ஆடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல்களுடைய பொருள். நாம் thiruthellenam அப்படிங்கிற பகுதியை நிறைவு செய்துட்டோம். இந்த ரெண்டு பகுதியாக திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.